காலை வணக்கம். ஒரு பக்கம் அரசாங்கம் குடும்ப கட்டுப்பாடுக்காக நிறைய பணத்தை, அரசாங்க பணத்தை செலவு பண்ணுது, ஆடு கொடுக்குது, ஆளுங்களை வச்சுருக்கு, எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா அது ஃபெயிலியர் ஆகுது சில நேரங்களில். அதை மாதிரி தான் ஒரு அம்மாவுக்கு குழந்த, மூணாவது குழந்தை, ரெண்டு குழந்தைக்கு அப்புறம் ஃபேமிலி பிளானிங்கு, மூணாவது குழந்த தங்கிடுது. அது அது விஷயமா இந்த உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது பாருங்கள். அது வந்து State of Punjab versus Shivaram and others two thousand five A R two thousand five S C thirty two eighty. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டு சக்ஸஸ்ஃபுல் கிடையாது, த்ரீ டு செவன் பர்சன்ட் ஃபெயிலியருக்கு பாசிபிலிட்டி இருக்குது. ஹியூமன் பாடி டெவலப்மெண்ட்டால் அது வந்து மறுபடியும் அந்த ஆப்ரேஷன்ஸ் அன்சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஏதோ authority text book gynaecology and empirical research எல்லாம் வச்சு பார்த்துட்டு மூணு டு ஏழு பர்சன்ட் இருக்கிறதுனால இது வந்து ஆப்ரேஷன் ஃபெயிலியர் இல்லை, மூணாவது குழந்தை தங்கன கேஸுன்னு சொல்லி புது டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணி A R two thousand twenty four Orissa ninety seven, A R two thousand twenty four Orissa ninety செவனில் Modi Prabha Mohanty versus State of Orissa and others, Modi Prabha Mohanty versus State of Orissa and others, அந்த கேஸில் அந்த அம்மாவுக்கு மூணாவது குழந்தை தங்கறதுக்கு நெக்லிஜென்ஸு ஆப்ரேஷன் ஃபெயிலியர் காரணம்னு சொல்ல முடியாது, அதனால் அந்த மாதிரி காம்பன்சேஷன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த முப்பதாயிரரூவா அவங்க ஏ ரொம்ப ஏழ்மை ஏழையாக இருக்கனால முப்பதாயிரரூவா கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய இந்த அம்மாவுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் இந்த கோர்ட்டு கவனிக்கணும். என்ன பிரச்சனைன்னா, மூணாவது குழந்தை பிறந்தா அவங்களுக்கு பல அரசாங்க சலுகைகள் கிடைப்பதற்கு மறுக்கப்பட வாய்ப்பு இருக்குது. இதான் நடக்குது. என்ன சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். காலை வணக்கம், நன்றி.